அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். அன்பு மிகுந்த காட்டாறு போல் அன்பின் பெருக்கத்தால் ராமன் முதலானோர் சென்ற தேரினை கோசல நாட்டு மக்கள் தடுத்தல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. அன்பு காட்டாரெனவே அவர் தேரை தடுத்தனரே, இன்பம் ஊட்டூற்றெனவே இனியன் உரை விடுத்தனனே, என்மேல் நீர் கொள்ளன்போர் எல்லையொடும் முடியாதே, அன்புடையீர் எம் பணி உம் ஆதரவும் அடையாதோ. இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பு காட்டாரெனவே அவர் தேரை தடுத்தனரே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் செய்வதற்காக பயணம் மேற்கொண்ட ராமன் முதலானோரை சுமந்த வண்ணம் சென்ற தேரினை தாம் கொண்ட அன்பினால் தொடர்ந்து வந்த கோசல நாட்டு மக்கள் ஏராளமான எண்ணிக்கையில் பெருகிய வண்ணம் இருந்த நிலையில், வனத்துக்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டவாறே தேரினை தொடர்ந்து வந்த அச்சமயத்தில் குறுகிய கால இடைவெளியிலேயே அங்கே ஒட்டுமொத்த அயோத்தியே திரண்டு வந்து நிற்பது போல் தாம் கொண்ட மிகவும் பெருகிய அன்பினால் தேரினை தொடர்ந்த மக்களில் பலரும் தேர் செல்லும் பாதையின் குறுக்கே பெருகிய அன்பினால் புகுந்து பெருகி ஓடும் காட்டாற்று வெள்ளம் போல் வேகமாய் பாய்ந்து தடுக்கும் நோக்கத்துடன் பாய்ந்தவாறே அத்தேரினை தடுத்து நிறுத்தினர். இன்பம் ஊற்றூற்றெனவே இனியன் உரை விடுத்தனனே. அவ்வாறு அன்பின் பெருக்கத்தால் தாம் சென்ற தேரினை தடுத்து நிறுத்திய அம்மக்களை நோக்கி ராமன் தனது வார்த்தைகளால் இன்பத்தை ஊட்டுவதற்காகவே பொங்குகின்ற இன்ப ஊற்றானது பேசுவது போலவே இனிய சொற்களை பேச வல்லவனாகிய ராமன் தனது அன்பான வார்த்தைகளால் பேசினான். என்மேல் நீர் கொள்ளன்போர் எல்லையோடும் முடியாதே. மிகுந்த அன்பினை கொண்ட அயோத்தி மாநகர பெருமக்களே, என்மேல் நீங்கள் கொண்டிருக்கும் அன்புக்கு எந்த ஒரு எல்லையும் இல்லை என்பதை யான் அறிவேன். எல்லைகளாலும் முடிவடையாத எல்லையற்ற பேரன்பினை கொண்டோர் நீவிர் என்பதையும், அவ்வாறு நீவிர் கொண்ட எல்லையில்லா பேரன்பினால் யாம் செல்லும் தேரையும் தடுக்கிறீர் என்பதையும் யான் அறிவேன்.
அன்புடையீர் எம் பணி உம் ஆதரவும் அடையாதோ. அன்பின் பெருக்கத்தினால் எம்மை தடுத்து நிறுத்தும் செயலால் எமது பணிக்கு உமது ஆதரவு கிடைக்காமல் போய்விடுமோ என்று தோன்றும் ஐயத்தினை உங்களிடம் வெளிப்படுத்துகிறேன். அன்பு சிறந்த மக்களே, எமது பணிக்கு உங்களது ஆதரவினை தரமாட்டீர்களோ என்று ஏங்கியவாறே கேட்டான். இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.